டைட்டில் பார்த்துட்டு நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்க இது சூரத் ட்ராவல் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம போன சூரத்துடைய ட்ராவல் வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம ஊரில் இருந்து சூரத்துக்கு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2 நாள் ஆகிடுது. நாங்கள் போனது பார்த்திங்கன்னா ட்ரெயினில் தான் போனோம். ஃப்ளைட்டில் போனோம்னா இன்னுமே கம்மியாகும். கரெக்டாக 2 நாள் ஆகுது. திரும்ப ரிட்டன் வர்றதுக்கு 2 நாள் ஆகுது. இடையில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு 1 நாள் ஆகுது. மொத்தம் நம்ம போயிட்டு திரும்ப ரிட்டன் திரும்புறதுக்கு கரெக்டாக 5 நாள் ஆயிடுது நம்ம வீடு வந்து சேர்றதுக்கு. இதுவே ஃப்ளைட்டில் போனோம்னா ரொம்பவே இன்னும் கம்மியாகும். இதில் செலவுன்னு பார்த்தீங்கன்னா ட்ரெயின் டிக்கெட்டெல்லாம் ரொம்பவே கம்மியாக இருக்குது, பரவாயில்ல. சாப்பாடு வந்து சொல்லிக்கிற மாதிரி இல்லை, ஆனால் ரேட்டு வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. ட்ரெயினில் போகும்போது பார்த்திங்கன்னா இந்த வடைப்பாவு, இந்த மாதிரி பஜ்ஜி, இந்த மாதிரி ஐட்டம் தான் கிடைக்குது. அதை சாப்பிட்டு தான் நம்ம வந்து ட்ராவல் பண்ணுறதா இருக்குது. நமக்கு சாப்பாடு ஐட்டம் அதுவும் நம்ம ஊர் சாப்பாடுன்ற மாதிரி எதுவும் கிடைக்கல. அதனால் ரொம்ப கொஞ்சம் டயர்டாகிடுது. அடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே ரூம் எடுத்து தங்குறோம் இல்லைங்களா, ஒரு நைட்டு தங்கணுன்னா கூட 1200க்கு மேலே தான் சொல்கிறானுங்க. நாங்களும் 2-3 இடம் சுற்றி பார்த்தோம். எல்லாமே வந்து 1200க்கு மேலே தான் இருக்குது. அதுக்கு லோவில் இருக்கிறது அவ்வளோவா சொல்லிக்கிற மாதிரி இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறானுங்க. அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செலவாகுது, அவ்வளோதான். நம்ம ரூம் எடுத்து தங்காத மாதிரி பார்த்து நம்ம கரெக்ட் பண்ணி டைம் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு போனோம்னா இன்னுமே செலவு நமக்கு கம்மியாகும். குறைஞ்சது ஒரு ஆள் நம்ம சூரத் போயிட்டு வரணும்னா ஒரு 2000 ரூபாய் இருந்தாவே கரெக்டாக போயிட்டு வந்துடலாம். அதுவே நமக்கு அதிகம் தான். நம்ம பண்ணுற செலவை பொறுத்து தான் இருக்குது. நமக்கு ட்ரெயின் டிக்கெட்டுன்றது ரொம்ப கம்மி. அதே மாதிரி சாப்பாட்டு செலவு நம்ம சுற்று செலவு பண்ணுறதை பொறுத்து தான் நம்மளுடைய செலவு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சூரத் தான். அதுதான் வந்து சூரத்துடைய ரயில்வே கேட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கரெக்டாக சாயங்காலம் ஒரு 5 மணிக்கெல்லாம் அங்கே போயிட்டோம். அதனால் போயிட்டு அங்கே ரூம் எடுத்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு சரி நம்ம கடைக்கு ஏதாச்சும் கொஞ்சம் போயிட்டு சுற்றி பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இப்போது என்ன ஒன்று, எங்களுடைய நேரம் பார்த்தீங்கன்னா வெயில் இல்லாமல் சூரியன் எங்கே இருக்கான் அப்படின்னு எங்களுக்கு தெரியாமல் போச்சு. அந்த 4-5 நாளில் நாங்கள் ரிட்டன் சென்னை வந்து தான் சூரியனையே பார்த்தோம். அது வரைக்கும் சூரியன் எங்கே இருக்கான் அப்படின்னு தெரியாமல் இருந்ததுனால ஃபுல்லாக மழையாகவே இருந்ததுனால எங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப டயர்டு இல்லாமல் ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு. நாங்கள் சுற்றி வர்றதுக்கு நல்லா டயர்டு இல்லாமல் நல்லா இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா அஜ்மீரா தான். நீங்கள் வந்து இதெல்லாம் யூடியூப் சேனலில் கண்டிப்பாக இந்த அஜ்மீரா கடையெல்லாம் பார்த்துருப்பீங்க. நாங்கள் அன்றைக்கி சாயங்காலம் போயிட்டு அஜ்மீராவில் தான் முதல்ல பார்த்தோம். அஜ்மீராவுடைய ஆஃபீஸ் தான் இப்போ நம்ம பார்க்குறது. ஆனால் கடை வந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. இது வந்து நம்ம முதல்ல போனது நம்ம ஆஃபீஸில் என்ட்ரு பண்ணிட்டோம். அடுத்து தான் நம்ம கடைக்கு போனோம். நம்ம கடைக்கு போயிட்டு ஒரு சில ஐட்டம்லாம் நம்ம பர்ச்சேஸ் பண்ணி வச்சுட்டு அடுத்து பார்த்திங்கன்னா இதை தாங்க நம்ம பர்ச்சேஸ் பண்ணி இந்த மாதிரி தாங்க இருக்குது கடை எல்லாமே. இந்த மாதிரி பெரிய பெரிய கடைங்களும் இருக்குது, நம்மள மாதிரி சின்ன வியாபாரிங்க மாதிரி சின்ன சின்ன கடைங்களும் இருக்குது. அங்கே சூரத் எடுத்திங்கனாவே ஃபுல்லாக துணி கடை தாங்க.
சாரீ ஃபுல்லாக அங்கவே தயார் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த மாதிரி இடத்தெல்லாம் கூட நாங்கள் போயிட்டு பார்த்துட்டு வந்தோம். ஆனால் அப்போல்லாம் என்னுடைய ஃபோன் ஆஃப் ஆனதுனால என்னால் அதெல்லாம் வீடியோஸ் எடுக்க முடியல. அங்கே முடிச்சுட்டு அன்னைக்கு நைட்டு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு ஹோட்டலில் தான் சாப்பிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொட்டி சிக்கன் தந்தூரி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தானுங்க. இதுக்கு வந்து சேர்வான்னு ஒன்று கொடுத்தானுங்க. ஆனால் வந்து இதுவே ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் திரும்ப திரும்ப நம்மளால் அது சாப்பிட முடியல. இதுக்கு பேர் தாங்க பிரியாணி. இந்த பிரியாணியை பார்த்தாவே எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. இதுக்குள்ளார ஒன்று வச்சுருப்பானுங்க சிக்கன் மாதிரி. அது இல்லைன்னா இந்த பிரியாணியை கொஞ்சம் கூட நம்மளால் சாப்பிட முடியாது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே கம்மியாக இருக்குது. இதனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா 200 250 அந்த மாதிரி தான் வருது. சாப்பாடு செலவு தான் நமக்கு வந்து ஹெவியாக இருக்குது. நாங்கள் அன்னைக்கு நைட்டு ரூம் எடுத்து தங்கிட்டு மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா திரும்ப பர்ச்சேஸ் பண்ண போயிட்டோம். இதுதான் இந்த மாதிரி தாங்க இருக்குது. பெரிய பெரிய கடைங்க எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்குது. சின்ன கடைங்களும் இருக்குது. நமக்கு தேவையான ஐட்டம் எல்லாமும் இருக்குங்க. லோ ரேஞ்சிலேருந்து ஹை ரேஞ்சிலேருந்து எல்லாமே இருக்குது. நமக்கு தேவையானது நமக்கு எந்த மாதிரி தேவை, எந்த ரேஞ்சில் தேவைன்றதை நம்மளே ஃபிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம். நாங்கள் எடுத்துகிட்டு போன ரூபாவுக்கு தேவையான அளவுக்கு ஓரளவுக்கு போட்டுட்டு மத்தியானம் பார்த்தீங்கன்னா திரும்ப லஞ்சுக்கு வந்தோம். லஞ்சுக்கு வரும்போதெல்லாம் டைம் 3-4 மணிக்கிட்ட ஆகி போயிடுச்சு. எங்கே போனாலுமே அந்த பாருங்கள் சாப்பாடு எவ்வளோ வச்சுருக்காங்க பாருங்கள், கொஞ்சம் தான் வச்சுருக்காங்க. சாப்பாடு கூட இந்த ரொட்டின்னு சொல்லிட்டு எங்கே போனாலுமே எந்த ஹோட்டலுக்கு போனாலுமே அந்த ரொட்டின்றதை கூட வச்சிடுறானுங்க. ஆனால் இந்த சாப்பாடு ஓரளவுக்கு பரவாயில்ல. கொஞ்சம் சாப்பாடு வச்சு கூட ஏதோ 2-3 சாம்பார் குருமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பட்டரில் போட்ட குருமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதேதோ வச்சுருந்தாங்க. கூடவே பார்த்தீங்கன்னா நமக்கு பிடிச்ச குலோப் ஜாமும் வச்சுருந்தாங்க. அதையுமே நல்லா ஒரு கட்டு கட்டணும். அன்னைக்கு ஒரு வேளை, அந்த ஒரு வேளை தாங்க நான் போன இந்த 5 நாளில் நல்லா மன திருப்தியோடு சாப்பிட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா மசாலா மோருன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இதுவுமே நல்லாயிருக்கு மசாலாலாம் போட்டு. ஆனால் இதனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக தான் இருந்துச்சு. ஏன்னாக்கா இது வந்து சிக்கன் ஐட்டம் எதுவும் சேராதால 150 170 என்னமோ தான் சொன்னாங்க. சாப்பாடும் பரவாயில்ல, மன திருப்தியோடு சாப்பிட்டோம். என்ன ஒன்று, இந்த ட்ரெயினில் போகும்போது வரும்போது நமக்கு சரியான சாப்பாடு கிடைக்காதால ரொம்ப கஷ்டமாயிடுது. இவங்க 2 பேரை பாருங்களேன், ஒரு 2 பேருமே ஒரே பிளேட்டில் வச்சுட்டு 2 பேருமே எதிரும் புதிரும் உட்காந்து சாப்பிட்டாங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சது. இவ்வளோ வயசுக்கு இவங்க இவ்வளோ ஒரு அந்யோன்யமாக இருக்காங்களே, சரி இவங்க ஒரு பதிவில் இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு தான் அவங்களையும் காமிச்சேன். நம்ம இந்த சாப்பாட்டு வேலையை முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அடுத்து இன்னும் கொஞ்சம் இருக்க டைமுக்கு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் 7 to 8 மணிக்கெல்லாம் கடை வந்து க்ளோஸ் பண்ணிடுறானுங்க. மீதி இருந்த அந்த கொஞ்ச நேரத்துக்கு நம்ம இன்னும் கொஞ்சம் இருக்கிற டைமுக்கு நம்மக்கிட்ட இருக்கிற அமௌண்ட்டுக்கு நம்ம பர்ச்சேஸ் பண்ணிடலான்னு சொல்லிட்டு திரும்ப போயிட்டு திரும்ப எல்லாத்தையும் முடிச்சுட்டு நாங்கள் திரும்ப பார்த்தீங்கன்னா ரிட்டன் திரும்பிட்டோம். ரிட்டன் திரும்பி இப்போ அடுத்து இப்போ நாளைக்கு கண்டிப்பாக ஒரு வீடியோ வரும். அந்த வீடியோ பாருங்கள் மறக்காமல். அது வந்து நம்ம சென்னையில் வந்து நம்ம சிங்கார சென்னையில் நம்ம மெரினா பீச்சு நம்ம தாத்தா பாட்டியுடைய சமாதியெல்லாம் எடுத்து வீடியோ போட்டிருக்கேன். அது ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அது மட்டும் இல்லை, நிறைய பேர் நம்ம கலைஞர் சமாதியெல்லாம் பார்த்துருக்க மாட்டீங்க. அதை பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது, நல்லாவே பண்ணியிருக்காங்க.
அதனால் மறக்காமல் நம்மளுடைய அடுத்த வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் எல்லாருக்கும். கண்டிப்பாக மறக்காமல் திரும்பவும் சொல்கிறேன், நம்ம அடுத்த வீடியோவை பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.